Welcome to updates now. இன்னைக்கு நம்ம பத்து பயங்கரமான உயிரினங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்பர் ஒன், கோல்டன் டாட் தவளை. மேற்கு கொலம்பியாவின் அடர்ந்த மலைக்காடுகளில் காணப்படுகிறது. அதன் தோலிலிருந்து பத்து முதல் இருபது மனிதர்களை கொல்லும் அளவிற்கு விஷத்தை இதனால் சுரக்க முடியுமாம். சில அரிதான எறும்புகள் மற்றும் வண்டுகளை உண்ணும்போது அதன் மூலம் கடும் விஷத்தை இந்த தவளை உற்பத்தி செய்கிறதாம். நம்பர் ரெண்டு, பிரேசிலிய சிலந்தி. தென் அமெரிக்காவின் வெப்பமண்டல பகுதிகளில் வாழ்கிறது. பாதிக்கப்பட்டவர்களை முடக்கி கழுத்தை நெரிக்கும் அளவிற்கு ஆற்றல் வாய்ந்த விஷத்தை நியூரோடாக்சினை உடலுக்குள் செலுத்திவிடும். அரிதாகவே மனிதர்களை தாக்குகிறது. இதனால் உடனடி உயிரிழப்புகள் மிகவும் அரிதானவை. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடி வைத்தியம் அளித்து காப்பாற்ற முடியும். நம்பர் மூணு, ஃபியர் ஸ்னேக். ஊர்ந்து செல்லும் உயிரினங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த விஷம் கொண்ட ஆஸ்திரேலிய பாம்பு இது. ஒரே கடியில் நூறு மனிதர்களை கொல்லும் அளவிற்கு ரசாயன விஷம் கொண்டது. இந்த விஷத்தில் நியூரோடாக்சின்கள், ஹீமோடாக்சின்கள், மயோடாக்சின்கள், ரெப்ரோடாக்சின்கள் உள்ளது. நம்பர் நாலு, கல் மீன். இது ஒரு பசிபிக் கடலில் காணப்படும் மீன். ஒரு பாறை போல காட்சியளிக்கும். கடற்கரைக்கு செல்பவர்கள் இதனால் எளிதில் பாதிக்கப்படலாம். இதன் கொடுக்கால் கால்களின் அடிப்பகுதிக்கு ஒரு சக்தி வாய்ந்த நச்சுத்தன்மையை செலுத்திவிடும். சரியான உடனடி வைத்தியம் செய்தால் உடல் வலி மற்றும் வீக்கத்துடன் பிழைத்து விடலாம். அதன் உருவ அமைப்பு சில நேரங்களில் வேட்டையாடுபவர்களிடமிருந்து அதனை பாதுகாக்கிறது. நம்பர் அஞ்சு, நீல வளைய ஆக்டோபஸ். பசிபிக் மற்றும் இந்திய பெருங்கடல்களில் அலைக்குளங்கள் மற்றும் பவளப்பாறைகளில் காணப்படும். சிறியது ஆனால் கொடியது. பல மனிதர்களை கொல்லும் அளவிற்கு விஷமுள்ளது. இதன் நியூரோடாக்சின் பக்கவாதம் மற்றும் சுவாச செயலிழப்பை ஏற்படுத்துகிறது. இதன் விஷத்திற்கான மருந்து இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆகவே உடனடி மருத்துவ கவனிப்பு முக்கியமானது. நம்பர் ஆறு, பெட்டி ஜெல்லி மீன். ஆஸ்திரேலியா மற்றும் தென்கிழக்கு ஆசியாவை சுற்றியுள்ள நீரில் இது காணப்படும். கொடுக்கு போன்ற உடல் பகுதியால் இதயம், நரம்பு மண்டலம் மற்றும் சருமத்தை தாக்கி நச்சுக்களை செலுத்திவிடும். மிகவும் வலிமிகுந்த கொடுக்கு தாக்குதலால் சில நிமிடங்களில் மரணத்தை உண்டாக்கிவிடும். வினிகர் மூலமாக இதன் நச்சுக்களின் வீரியத்தை சில மணி நேரம் குறைக்க முடியும். ஆனால் உடனடியாக மருத்துவ உதவியை அணுக வேண்டும். நம்பர் ஏழு, கூம்பு நத்தை. சூடான வெப்பமண்டல நீரில் இது வாழ்கிறது. ஹார்மோன்கள் என்ற விஷமுள்ள பல் போன்ற அமைப்புடன் வேட்டையாடும். நரம்புகள் மற்றும் தசைகளை பாதிக்கும் நச்சுக்களின் கலவை இதன் விஷத்தில் உள்ளது. நம்பர் எட்டு, பஃபர் ஃபிஷ். பஃபர் ஃபிஷ் அவற்றின் சக்தி வாய்ந்த டெட்ரோடாக்சின் நம்ப முடியாத அளவிற்கு ஆபத்தானது. இது மனிதர்களுக்கு ஆபத்தானது. ஒரு பஃபர் ஃபிஷ்ஷில் முப்பது வயது தக்க மனிதர்களை கொல்லும் அளவிற்கு நச்சு உள்ளது. மேலும் மருந்து எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லையாம். அவற்றுக்கு அழகான தோற்றம் இருந்த போதிலும் அவை உலகின் இரண்டாவது முதுகெலும்புகள் இல்லாத மிக நச்சு கொண்ட உயிரினமாகும். நம்பர் ஒன்பது, டெத் ஸ்டாக்கர் ஸ்கார்பியன். வட ஆப்பிரிக்கா மற்றும் மத்திய நாடுகள்தான் இதன் தாயகம். விஷத்தில் நியூரோடாக்சின்கள் உள்ளன. இது கடுமையான வலியை ஏற்படுத்தும். குறிப்பாக குழந்தைகள் மற்றும் வயதானவர்களுக்கு மிகவும் ஆபத்தானது. இதற்கான மருந்து உள்ளது. ஆனால் உடனடியாக அது கொடுக்கப்பட வேண்டும்.
நம்பர் பத்து, நீல விஷ டாட் தவளை. தென் அமெரிக்காவில் காணப்படும் மற்றொரு பயங்கர நச்சு தவளை. பிரகாசமான நீல நிறம் அதன் ஆபத்தை பற்றி வேட்டையாடுபவர்களை எச்சரிக்கிறது. இதில் உள்ள ஆல்கலாய்டு நச்சுக்கள் நரம்பு செயல்பாட்டில் பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.